தேனி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் அதன் மாவட்ட அமைப்பாளர் ரா சேக்வாரா தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவித்தொகையை இணைப்பு கணக்கு மூலம் இணைய வழியில் வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது என்றும், இதனால் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்த மாணவ மாணவியர்களுக்கு ஆதார் இணைப்பு கணக்கில் உள்ள முகவரி மூலம் காசோலையாக வழங்கிட ஆவண செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக ஆதிதிராவிட மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்காததை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக், மேனாள் மாவட்ட செயலாளர் நாகரத்தினம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், வழக்கறிஞர் அணி மாநில துணைச் செயலாளர் சிவனேசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செல்லத்தம்பி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் ஆண்டவர், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், தேனி ஒன்றிய துணைச் செயலாளர் கருத்தபாண்டி, தேனி நகர துணைச் செயலாளர் வெற்றிச்செல்வன், வீரதெய்வம், பெரியகுளம் ஒன்றிய துணைச் செயலாளர் இனியன், தென்கரை பேரூர் செயலாளர் ரெட்டமலை ரமேஷ், ராவணவரதன், வடுகை பாலா, கைலாசப்பட்டி வார்டு உறுப்பினர் கைலாசம், தலித் தர்மா, முகேஷ், இளையராஜா, வெற்றிவேல், முருகன், ஈஸ்வரன், ரகு, விஜி, வன்னியரசு, முத்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முற்போக்கு மாணவர் கழகம் சார்பாக தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கடந்த இணையவழி கணக்கு மூலம் வழங்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் பணத்தை வழங்காத காரணத்தினால் தொடர்ந்து மாணவர்களை கல்வியை பாதிக்கும் சூழ்நிலை கல்வி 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 உதவித்தொகையை அவர்களது இணையவழி கணக்கில் உள்ள முகவரியின் அடிப்படையில் காசோலையாக வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி முற்போக்கு மாணவர் கழகம் சார்பாக இன்று தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் அண்ணன் தமிழ்வாணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம் உள்ளிட்ட மாணவர்கள், நகர பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்ட தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரபிக் ஆகிய நான் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய ஸ்காலர்ஷிப்பை தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டுமாய் தேனியில் கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கலெக்டர் அவர்களிடம் மனு கொடுத்துள்ளோம். இதே போல போன வருடமும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி தேனி கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்று தேனி கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி விடுதலை சிறுத்தைகள் மனு அளித்துள்ளோம். ஆதலால் இனியும் தாமதிக்காமல் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய ஸ்காலர்ஷிப்பை உடனடியாக வழங்க வேண்டும்.